சேனல் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோவிலை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ரொம்ப ரொம்ப அதிசயமான கோவில், ஆச்சரியப்படுத்துகிற கோவிலெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு பொதுவாக பாம்பு தீண்டினோது அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து உடம்புல வந்து விஷம் ஏறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு கோவிலில் இந்த ஒரு இடத்துல பாம்பு வந்து மனிதர்களை வந்து கடிச்சுது அப்படின்னாக்கா விஷம் வந்து ஏறாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு மகிமையான அதிசயமான சக்தி வாய்ந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுட்டு போகிறோம். பதிவை முழுசாக வந்து பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து பாம்பு தீண்டினாக்க விஷம் வந்து ஏறாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த இடம் எந்த ஊர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டத்தில் ஐயர் மலையில் வந்து இருக்கிற ஒரு கோவில் தான். இந்த கோவிலோட பெயர் வந்து அருள்மிகு ரத்னகிரீஸ்வரர் திருக்கோவில். அந்த கோவிலை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா மூலவர் வந்து ரத்னகிரீஸ்வரர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா கரும்பார் குழலி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தல விருட்சம் வேம்பு மரம், தீர்த்தம் காவேரி தீர்த்தம். புராண பெயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐவர் மலை, சிவாய மலை, ரத்னகிரி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. கோவில் வந்து காலை 6 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் நடை வந்து திறந்திருக்கு. மாலை 4லேருந்து இரவு 8 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். முகவரி அருள்மிகு ரத்னகிரீஸ்வரர் மலைக்கோயில், ஐயர்மலை, வாட்போக்கி குளித்தலை, சிவாயம் அஞ்சல், கரூர் மாவட்டம்ங்க. இங்கே இருக்கிற சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலை 1178 அடி உயரம், 1117 படிகள் கொண்ட மலை மீது அமைஞ்சுள்ள மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவஸ்தலம் மலைக்கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. மலை கோயிலில் கிட்டத்தட்ட 1200 படிகள் வந்து கடந்து நம்ம போனோம் அப்படின்னாக்கா இந்த கோவிலுக்கு நம்ம வந்து போகலாம். இந்த கோவிலில் இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னா, சுவாமிக்கு பால் அபிஷேகம் செஞ்சால் பச்சைப்பால் வந்து மாலை வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்குமா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கற்பூரம் பக்தி நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாலில் வந்து விழுந்தாலும் அது வந்து பால் வந்து கெட்டு போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அபிஷேகம் செஞ்ச பாலை சிறிது நேரத்தில் வந்து கெட்டியாக சுவை மிகுந்த தயிராக மாறிவிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது இந்த கோவிலில் இன்னி வரைக்கும் நடக்கும் அதிசயமாக வந்து இருக்குது. சிவனோட தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது 64வது தேவார ஸ்தலம். கோவிலை பற்றி சிறப்பு வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா, இறைவன் ரத்தினங்களாக இருப்பதனால இந்த மலையை சுற்றி அமைந்த சுற்று வட்டார பகுதியில் பூமிக்கடியில் பச்சை கற்கள், சிவப்பு கற்கள் ஆகியவை நிறைய இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுற்றிலும் 8 பாறைகள் வந்து நடுவே உள்ள 9வது பாறையில் சிவபெருமான் சுயம்புவாக எழுந்தருளியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 1200 படி கொண்ட இந்த மலையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சிவஸ்தலமாக இது வந்து போற்றப்படுது. சித்திர மாதங்களுக்குள்ள உரிய சூரிய கிரகணங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி சன்னதிக்கு நேரேயுள்ள நவ துவாரங்களில் வழியாக சிவலிங்கத்துக்கு மீது சூரிய ஒளி வந்து விழறது இன்னும் வந்து அதிசயம்.
மலையில வந்து உள்ள பாம்புகள் தீண்டினாக்க விஷம் வந்து ஏறுறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மணிமுடி இழந்து தேடி வந்த ஆரிய மன்னனுக்கு ரத்னமும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பொற்கிழியும் இறைவன் கொடுத்ததும் இந்த ஸ்தலத்துல தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கோவிலில் வந்து ஒரு உண்மையான கதை வந்து சொல்கிறாங்க. வைராகிய பெருமாள் அப்படிங்கிற சன்னதி. காஞ்சிபுரத்தை சேர்ந்த இவர் தன்னோட குழந்தை பிறந்தாக்க தன்னோட சிரசை வந்து காணிக்கையாக தரதா வந்து வேண்டிக்கிட்டு அதுபடியே வந்து நடக்க வைராகிய பெருமாள் தன்னோட சிரசை வந்து சுவாமிக்கு வந்து காணிக்கையாக வந்து கொடுத்துருக்காரு. மலைக்கு கீழே வந்து பாதமும் மேலே வந்து சிரசும் வந்து வந்தது. தேனும் தேங்காய் பாலும் மட்டும்தான் இவருக்கு அபிஷேகம் வந்து பண்ணப்படுது. பூஜை முடிஞ்ச பிறகு சுவாமியோட மாலை இவருக்கு தான் வந்து போடப்படும். இந்த ஸ்தலத்தில் இவர் மிகவும் விசேஷமாக வந்து வணங்கப்படுறாரு. இந்த மலையில இன்னி வரைக்கும் எந்த காகமும் வந்து பறக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆயர் ஒருவர் அபிஷேகத்துக்காக கொண்டு வந்த வைத்திருந்த பாலை காகம் வந்து கவிழ்த்ததுனால அது வந்து காகம் வந்து எரிஞ்சு போயிடுச்சாம். அப்படி கவிழ்த்த எல்லைக்கு மேலே காகம் எப்போதுமே இந்த மலையின் மீது ஒரு காகம் கூட பறப்பது கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது இன்னும் அதிசயமா இங்கே இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சுவாமிக்கு காவேரி தீர்த்தத்தினால தான் அபிஷேகம் வந்து தினமுமே வந்து பண்றாங்க. கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் நடந்து எடுத்து வந்து அதில் தான் அபிஷேகமும் வந்து நடந்துட்டு இருக்கு. சூழல் நிறைந்த ஒரு வனப்பகுதியில், ஒரு மலைப்பகுதியில் சிவன் வந்து சுயம்புலிங்கமாக வந்து இருக்காரு. மலை கொழுந்தீஸ்வரராக எழுந்தருளியிருக்கிற இந்த பெருமான் சுயம்பு மூர்த்தியாக காலையில் காவேரி கரையில் உள்ள கடம்பர் கோவிலில் வழிபாடு செஞ்சுட்டு நடுப்பகலில் ரத்னகிரீஸ்வரரை வணங்கி மாலையில் திருங்கோய் மலைநாதரை வழிபட்டால் நல்ல புண்ணியம் உண்டு அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருந்துகிட்டு இருக்கு. மணிமுடி இழந்த ஆரிய மன்னன் ஒருவர் இந்த ஸ்தலத்துக்கு இறைவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்கின்ற போது அங்குள்ள கொப்பரையில் காவேரி தீர்த்தம் ஊற்றி நிரப்பப்பட்டது. ஆனால் தீர்த்தம் ஊற்ற ஊற்ற கொப்பரை வந்து நிரம்பவே இல்லையா. ஊர் மக்கள் அனைவருமே ஊற்றியும் நிரம்பாததுனால மன்னன் கோபம் கொண்டு தன் வாளை உருவி சுவாமி மீது வீசினானா. இதனால் சுயம்புவிலிருந்து ரத்தம் வந்தது. இதையடுத்து மன்னன் தன் தவறை உணர்ந்து இறைவனை வணங்கினான் அப்படிங்கிறது ஒரு புராண கதையாக இருந்துட்டு இருக்கு. இதையடுத்து இறைவன் தோன்றி மன்னனுக்கு அருளாசி வழங்கி ரத்தனங்களை வழங்கினான் அப்படிங்கிறது ஒரு புராண கதை. அந்த தழும்பு இன்னும் சுவாமியோட முடியில வந்து இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இந்த மலையோட அடிவாரத்தில் கருப்பண்ண சுவாமி கோயில் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது வேண்டிக்கிட்டு அங்கே ஒரு பூட்டு வாங்கி பூட்டி அங்கே வந்து போட்டுட்டு அதோட சாவியை வந்து குளத்துல வந்து தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த ஒரு மக்கள். இதை வந்து நேர்த்தி கடனாக வந்து பண்ணிட்டும் இருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவிலை வந்து திருமணம் பண்ணாக்க கடைசி வரைக்கும் வந்து சேர்ந்து இருப்பாங்க, எந்த ஒரு பிரிவினையும் அவங்களுக்குள்ளே வராது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த மலையில் ஒரு சகுன குன்று அப்படின்னு ஒரு குன்றும் வந்து இருக்குங்க. ஏதாவது மக்கள் வந்து ஒரு புதிதாக ஒரு விஷயம் பண்ணணும், ஒரு விசேஷம் வந்து நடக்கணும் அப்படின்னா, ஒரு காரியம் வந்து யோசனையாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து சகுனம் வந்து கேட்டுட்டு தான் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகமாக இருந்துகிட்டு இருக்கு. இதை மாதிரி பல அதிசயம் நிறைந்த சக்தி வாய்ந்த சிவன் கோவிலாக வந்து இந்த கோவில் இருந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த சிவன் கோவிலை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். சிவனோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இதே மாதிரி வேற ஒரு அருமையான ஆன்மீக குறிப்பில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.